ஜானகி சந்தியா சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். விசிஎன் சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கலாம் லைக் பண்ண பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். ரகுராம் கிட்ட வந்து மணிவண்ணன் வந்து பேசுகிறாங்க. நீங்கள் செய்கிறதெல்லாம் தப்பு மச்சான். மாயா வந்து இந்த வீட்டோட பொண்ணு, அது மட்டும் இல்லாமல் என்னோட மருமக. நீங்கள் மாட்டுங்க இஷ்டத்துக்கு வந்து வீட்டை விட்டு துரத்தலாம் கூடாதுங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இது தப்பு மச்சான்னொன்னே மணிவண்ணனை பார்த்து செமையாக முறைக்கிறாங்க நம்ம ரகுராம். அந்த இடத்துல உங்களுக்கு எதுக்குங்க தேவையில்லாத பஞ்சாயத்தெல்லாம், முதல்ல நிப்பாட்டு. நம்ம சீனுவோட மனைவி தான் மாயா, என்னோட மருமக, உன்னோட மருமக. இது கொஞ்சமாவது உனக்கு தெரியுதா? நான் தான் இவளை மருமகளாவே ஏற்றுக்கலையே அப்படின்னு பத்மா பேசும்போது, சும்மா நிப்பாட்டுங்க அத்தை, தேவையெல்லாம் பிரச்சனை பண்ணாதீங்க. நீங்கள் என்ன வேணான்னு சொல்லலாம், அதெல்லாம் கேட்டுட்டு நான் இருக்கணும்னு அவசியம் இல்லை. என்னோட வீட்டுக்காரர் சீனு வந்து எதுவாக இருந்தாலும் சொல்லணும், வீட்டை விட்டு வெளியே போகணும். நீங்களாம் சொல்கிறதுக்கெல்லாம் உங்களுக்கு தகுதியே கிடையாது அப்படின்னு சொல்லும்போது, பாத்தியானா ஓ முன்னாடியே எப்படி பேசிகிட்டு இருக்கான்னு, உன்னையே மதிக்காதவ என்னையா மதிக்க போறா அப்படின்னு சொன்னோன்னு வந்து எட்டுக்கட்டி பேசுகிற வேலையெல்லாம் வச்சுக்காத பத்மா, சரிப்பட்டு வராது. மணி வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. நீங்கள் பேசாதீங்க, அமைதியாக இருங்க மணி, அவ்வளோதான் சொல்ல முடியும்னு ரகுராம் வந்து சொல்லிடுறாங்க. உடனே வந்து ரகுராம் வந்து, மாயா இனிமேட் நீ இந்த வீட்லேயே இருக்கக்கூடாது. நான் இந்த வீட்டில் வந்து வாழ்கிறதுக்காக வந்திருக்கேன், என்னெல்லாம் போக சொல்லக்கூடாது. நான் இந்த வீட்டில் இருக்கிறதுக்கு எங்கள் அப்பாவோட உரிமை இருக்குது, அவரோட பொண்ணுனா யாருக்கு யார் பொண்ணு, என் பொண்ணுனா அது தனா மட்டும்தான். உன்னை ஏன் தான் தத்தெடுத்தோன்னு சொல்லிட்டு நான் தினம் தினம் வருத்தப்பட்டுட்டு இருக்கேன். நீங்கள் அப்படியெல்லாம் சொல்ல மாட்டீங்க. கூடிய சீக்கிரம் உங்களோட பொண்ணு நான் தாங்கிற மாதிரி எல்லாரும் முன்னாடியும் சந்தோஷமாக சொல்கிற அளவுக்கு நான் வந்து செய்ய வைப்பேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அது கனவுல கூட நடக்காதுமா அப்படின்னு நம்ம ரகுராம் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நடக்குமா இல்லையான்னு கூடிய சீக்கிரம் பார்த்துடலாம். நான் இங்கேருந்து போகணுன்னா ஒரேடியாக போனால் மட்டும்தான் உண்டு அப்படின்னு சொல்லும்போது வந்து, அவ்வளோ திமிரா உனக்கு, இந்த வீட்லேயே வந்து பிறந்தவ மாதிரி இப்படியெல்லாம் வந்து பேசிகிட்டு இருக்கா பார்த்தீங்களாண்ணா, நாங்கள் கூட இது மாதிரிலாம் உங்ககிட்ட சத்தம் போட்டு பேசினதில்ல, உங்களையே மதிக்கிறது இல்லைன்னு சொல்லி பத்மா வந்து ஏற்றி விட்டுட்டு இருக்காங்க. மணி வந்து தடுக்கலான்னு வரப்ப, சும்மானே இருங்க, இந்த வீட்டில் என்ன நடக்கணும் ஏது நடக்கணுங்கிற விஷயத்த எல்லாத்தையும் நான் தான் முடிவு எடுப்பேன், ஜானகி முடிவு எடுப்பா. இப்போ ஜானகி இந்த வீட்டில் வந்து இல்லை, இதெல்லாம் காரணமே வந்து மாயாவும் கதிரும் மட்டும்தான். நான் அவங்க ரெண்டு பேரும் சும்மா விட மாட்டேன், இந்த வீட்டை விட்டு வெளில போ அப்படின்னு சொல்லும்போது தனா வந்து தடுக்கிறாங்க. உடனே வந்து பத்மாவும் பார்வதியும் பேசுகிறாங்க. அவள் தான் உன் வாழ்க்கையே வந்து இப்படி ஆக்குனவ, உன் கழுத்தில் வந்து உன் சம்மதம் இல்லாமல் தாலி கட்டினதே வந்து கதிர் தான், நீ ஏன் இப்படி பேசுகிறேன்னு சொல்லி பத்மா சொன்னோன்னே இதே மாதிரி வசனத்தை வந்து நம்ம ரகுராமும் வந்து பேசுகிறாங்க. அப்பா என் வாழ்க்கையை காப்பாற்றினதே வந்து மாயாதான்ப்பா, கதிர் தான்ப்பா, அது உங்கள்கிட்ட நான் எப்படி சொல்லுவேன்னு தெரியல. அம்மா இந்த வீட்டில் இல்லைப்பா, இப்போ அம்மா இல்லாத இந்த வீட்டில் வந்து நம்ம மாயாவை வீட்டை விட்டு துரத்தக்கூடாது, அது சரியில்லைப்பா, நியாயப்படி தப்பாக இருக்கும், அம்மா இருக்கும்போது எதுவாக இருந்தாலும் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லி மட்டும் படாமல் நம்ம தனா வந்து சூப்பராக வந்து மாயாவுக்கு ஆதரவாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. பாத்தியா, இதுதான் என் பொண்ணு, அவள் என்ன சொல்கிறா, இப்படி நடந்தால் நல்லா இருக்கும்னு ஒரு கருத்தை வந்து சொல்கிறா, அது வந்து சம்மதமாக இல்லையான்னு என்கிட்ட ஒரு வார்த்தை வந்து கேட்குற மாதிரியே வந்து பேசுகிறா. அவள் சொல்கிறதுல நூறு சதவீதம் நியாயம் இருக்குது. ஜானகி உன்னை வீட்டுக்கு வந்து கொண்டு வந்திருக்கா, நான் சம்மதம் சொல்லியிருக்கேன். இந்த வீட்டை விட்டு உன்னை துரத்தணும்னா அப்போ ஜானகி இங்கே இருக்கணும், அதுதான் மரியாதை. எனக்கும் அவளுக்கும் உள்ள அன்பு பாசம் அப்படி தான் வந்து இருக்குது. தனா சொன்னதுனால நான் அப்படி தான் வந்து செய்ய போகிறேன். தனா இதுக்கெல்லாம் வந்து கையெடுத்தெல்லாம் கும்பிடாதம்மா, நான் உன்னோட அப்பா அம்மா, இது கூட செய்யாட்டா என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு போக ஆரம்பிச்சிடுறாங்க. தனாவும் போகிறாங்க. பின்னாடியே வந்து மாயா வந்து அன்பா பாசமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. என்ன செய்யறதுனே தெரியலையே அப்படின்னு சொல்லும்போது இதெல்லாம் ஒரு விஷயமாங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்கிறப்ப பசுபதியை வந்து காட்டுறாங்க. அவங்க ரெண்டு பேரும் வந்து பசுபதியும் புவனேஸ்வரியும் கார்த்தி வீட்டு கதவை வந்து தட்டுறாங்க. பண்ண வீட்டில் அதே வீட்டுக்கு தான் நம்ம குருவரன் வந்து மாதம் வந்து வந்துகிட்டு இருக்காங்க. வேற லெவலில் ட்விஸ்ட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். யார் வந்திருக்கான்னு சொல்லி கதவை திறந்து பார்த்தா அப்படியே பசுபதியும் நம்ம புவனேஸ்வரியும் அந்த இடத்துல இருக்காங்க. என்ன என்ன நடந்துச்சு, வாசல்லே வந்து பேசுவோமா, அப்போ தான் உன்னை எல்லாரும் பார்க்க முடியும், வீட்டுக்குள்ளே போடா அப்படின்னு சொன்னோன்னே வீட்டுக்குள்ளே வந்து போகிறாங்க. கதவை வந்து சாத்துறாங்க அந்த இடத்துல. அப்பா இன்னும் எத்தனை நாளைக்கு தான்ப்பா நான் வீட்டுக்குள்ளேயே இருக்கிறது, எனக்கு செமையாக வந்து கடுப்பாக வருதுப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. வேணா உனக்கு நீ பார்க்குற வேலையை வந்து கண்டினியூ பண்ணுவோமா, நீ வேணா போயிட்டு வரியா, ரொம்ப ஜாலியாக இருக்கும் அப்படின்னு சொன்னோன்னே வந்து அப்பா அப்படியா, காலேஜுக்கு போய் நான் என்னோடய வேலையை பார்க்கலாமா? ஏய் என்னடா நினச்சிக்கிட்டு இருக்க, நீ வந்து என்னடா வந்து பண்ணி வச்சிருக்கோன்ன அப்படின்னு சொல்லும்போது வந்து நீ வெளியில் போனோன்னு வச்சுக்கேன், ஜானகி வந்து வெளியில் வந்து வந்துடுவா, அதுக்கப்புறம் எல்லாமே வந்து தலைகீழாக மாறி போயிடும், சும்மானே இருக்க மாட்டியா, உங்கள் அப்பா வந்து உன்னை கிண்டல் அடித்து பேசிக்கிட்டு இருந்தா இதெல்லாம் வந்து ஆமாங்கிற மாதிரி புரிஞ்சுப்பியா அப்படின்னு சொல்லி கார்த்தியை திட்டுறாங்க லைட்டா. என்னத்தை என் நிலமையிலேருந்து புரிஞ்சுக்க, அப்படியெல்லாம் இல்லைடா, ஒரு நிமிஷம் அமைதியாரு, உனக்கு பிடிக்கும் தான், உனக்காக வந்து உனக்கு பிடிச்ச பொருள்லாம் வந்து சாப்பிட்றதுக்கு வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கோன்னு சொல்லி கொத்து புரோட்டா, பிரியாணி இது எல்லாம் என்னென்ன பிடிக்குமோ அது எல்லாத்தையும் வந்து வாங்கிட்டு வந்து கொடுக்குறாங்க. நம்ம கார்த்திகே சேர்றா சாப்பிட்றா அப்படின்னு சொல்லும்போது கரெக்டாக வந்து யாரோ ஒருத்தவங்க கதவு தட்டுறாங்க. என்னம்மா அது வில்லங்கம் வந்து பின்னாடியே வருதோ அப்படின்னு சொல்லும்போது கரெக்டாக ஜன்னல் வழியாக எட்டி பார்க்குறாங்க. குருவரன் வந்துடுறாங்க அந்த இடத்துல. ஒன்றுமே புரியல, என்னடா அது சத்திய சோதனையாக இருக்கே, குருவரன் வந்து வராங்களே அப்படின்னு சொல்லும்போது இவனை முதல்ல வந்து உள்ளே ஒளிச்சு வையுமா, குருவரன் வந்து வராங்க அப்படின்னு சொல்லும்போது சாப்பாடையும் ஒளிச்சு வைங்கிற மாதிரி சொல்கிறப்ப பாட்டத்தில் கார்த்தி மாட்டுக்கு வந்து ரூம்குள்ளே வந்து போயிட்டாங்க. அப்படியே வந்து கதவை திறக்கிறாங்க. கதவை திறந்தோடனே என்ன சார் இந்த பக்கம்? இல்லைங்க, நாளைக்கு ஜானகியை வந்து ஒரு இடத்துக்கு வந்து கூட்டிகிட்டு போகிறோம் கோர்ட்டுக்கு. அப்படி இருக்கும்போது எங்கள் சைடில் இருக்கிறது எல்லாமே வந்து கரெக்டாக தான் நாங்கள் வேலை பார்த்துருக்கோமா, இல்லை வேறு எதுவும் பிரச்சனையான்னு சொல்லி நாங்கள் யோசிக்கணும்ல, அதுக்காக தான். ஏங்க அதுக்குன்னு சும்மா சும்மா இங்கே வரீங்களே, ஏன் வரக்கூடாதா அப்படின்னு சொல்லும்போது வந்து என்னது அந்த பார்சலு அப்படின்னு சொல்லும்போது இல்லை சார் பிரியாணி மற்றதெல்லாம் இருக்குது. பிரியாணியா நீங்களா சாப்பிட்றீங்க அப்படின்னு சொல்லும்போது ஆமாம் சார், என் தங்கச்சி வந்து சாப்பிடவே மாட்டேங்கிறா, அதனால தான் அவளுக்கு பிடிச்ச விஷயமா வந்து வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது என்ன சாப்பிட்டுக்கிட்டா இருந்தீங்க? இல்லை சார் அப்படின்னு சொல்லும்போது கவரே வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, பிரிக்கவே இல்லை, ஆனால் சாப்பிட்டுட்டு இருக்கோங்கிற மாதிரி போய் சொல்லிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. இதை வந்து நோட் பண்ணுறாங்க. என்ன சார் திடீர்னு இந்த பக்கம் அப்படின்னு சொல்லும்போது, நம்ம ஒரு விஷயத்தை எடுத்தோம்ல உங்கள் பண்ண வீட்டிலேருந்து. ஆமாம் சார், அது என்ன ஏதுன்னு பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னோன்னே லைட்டாக வந்து பின்னாடி திரும்பி பார்க்குறாங்க. புவனேஸ்வரி வந்து அவங்க அண்ணனை பார்க்குறாங்க, அவங்க அண்ணன் வந்து புவனேஸ்வரியை பார்க்குறாங்க. சரி ஏதோ ஒரு விஷயம் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி குரு வந்து புரிஞ்சுக்கிறாங்க. அப்பன்னு பார்த்து கார்த்திக் வந்து விக்கல் வந்துடுது. வேற லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். நீங்கள் ரெண்டு பேரும் தானே இருக்கீங்க அண்ணன், விக்கல் வந்த மாதிரி செய்யணும் அப்படின்னு சொல்லும்போது பசுபதி தான் வந்து விக்கல் வந்த மாதிரி அப்படியே வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. உடனே வந்து தண்ணியை குடினே தண்ணி குடினே அப்படின்னு சொல்லி புவனேஸ்வரி வந்து கார்த்திகிட்ட சொல்கிறாங்க. உடனே கார்த்தி வந்து தண்ணி எடுத்துகிட்டு வந்து குடிக்கிறாங்க அந்த ரூம்குள்ளே. செம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். நான் அடிக்கடி வருவேன் பார்த்துக்கங்க, சரி நான் போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு குருவரன் மட்டும் போகிறாங்க. அம்மா இவன் என்னம்மா திருப்பி முதலேருந்து ஆரம்பிக்கிறான், இந்த இருபத்தி நாலு மணி நேரம் மட்டும் நம்ம சமாளிச்சிட்டா போதுண்ணே, அதுக்கப்புறமேட்டுக்கு நம்ம எதுவாக இருந்தாலும் வந்து சிறப்பாக வந்து பார்த்துக்கலாம். ஜானகி வந்து உள்ளே போயிட்டானா அதுக்கப்புறம் என்ன, நம்ம நினச்ச காரியம்லாம் ஆல்மோஸ்ட் நடந்த மாதிரி தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. மாயாவும் கதிரும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. என்னடா சுகமாக இருக்க, நடந்ததே நினச்சிட்டு இருக்காத, தனா கிட்ட அப்பப்போ போய் பேசு, அவன் மனசை மாற்றப்பாரு. ஆமாம், அவன் கிட்டக்க போனாலே வந்து கோவப்படுறாளா சிரிக்கிறாளேன்னு தெரிய மாட்டேங்குது. அப்படி இருக்கும்போது நான் எப்படி பேச முடியும்? அதெல்லாம் இல்லைடா, அதுக்குன்னு பழசலையும் வந்து நினச்சிட்டு இருக்காத, நிச்சயம் வந்து நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து ரெண்டு பேரும் வந்து சிரிச்ச முகமாக வந்து பேசுகிறாங்க.